என் தாய் தமிழுக்கும் தமிழக உறவுகளுக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டின் மிகப்பெரிய அசைக்க முடியாத கலை பொக்கிஷமான இசைஞானி இளையராஜா அவர்கள் லண்டனில் சிம்பொனி அமைத்துவிட்டு இந்தியாவிற்குள் நுழைந்திருக்கிறார். அப்படி அவர் இந்தியாவுக்குள் நுழைகிற நேரத்தில் தமிழ்நாட்டு அரசாங்கமே அவரை வரவேற்று உச்சி முகர்ந்தது என்று சொல்லலாம். இசை ஆர்வலர்கள் விரும்பிய அத்தனை பேருமே, கவிஞர்கள் அறிவுமதி உட்பட, பழனி பாரதி உட்பட, தோழர்கள் வன்னியரசு உட்பட அத்தனை பேருமே இளையராஜா அவர்களை வரவேற்று எல்லையில்லா மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இதே நிலைப்பாடு இளையராஜா அவர்களுக்கும் இருந்தது. இது உண்மையான செய்தி. சரி, இளையராஜா அவர்கள் லண்டனுக்கு செல்வதற்கு முன்பாக tamilnadu அரசாங்கத்தின் சார்பாக முதலமைச்சர் அவர்களே அவர் இல்லத்திற்கு சென்று அவரை வாழ்த்தி விட்டு வருகை தந்தார். இதையெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். சரி, அவர் வந்த பிறகு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அரசியல் தலைவர்கள், மறுமலர்ச்சி திமுகவோட பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள், நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் உள்ளிட்ட tamilnadu முதலமைச்சர் சார்பாகவும் அதிமுக சார்பாகவும் அத்தனை பேருமே போய் வரவேற்றார்கள். மேடையிலோ அவர் வரும்போது bjp சார்பாக வரவேற்றது. நாம் சாதி மதம் சார்பான ஒரு காணொலியை கூட நான் போட்டிருக்கிறேன், அதில் வேறு ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் இந்தியாவே கொண்டாடக்கூடிய ஒரு இசை கலைஞனை பிரதமர் நரேந்திர மோடி நேரில் சென்று வரவேற்க வேண்டாம். பிரதமர் நரேந்திர மோடி நாடாளுமன்றத்தில் அவருக்கு வாழ்த்து சொல்லியிருக்க வேண்டாம். உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பிரஸ்டீஜ் அடிப்படையில் கூட நீங்கள் வச்சுக்கிட்டு போங்க. ஆனால் ஒரு அறிக்கை விட்டு வாழ்த்து சொல்வதில் உங்களுக்கு என்ன வந்து விட்டது? இந்தியாவில் அவருக்கு இணையான ஒரு இசையமைப்பாளர் வயதிலும் ஞானத்திலும் கிடையாது என்று இந்திய மக்கள் அத்தனை பேரும், இசை ஞானமுள்ள மக்கள் அத்தனை பேரும் அறிந்து கொண்டாலும், அவருக்கு எம்பி பதவி கொடுக்க தெரிந்த நீங்கள் அவரை வாழ்த்தி வரவேற்க இருக்கவில்லையே என்பதைத்தான் இந்த இடத்தில் நாம் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். நீங்கள் என்ன செஞ்சிருக்கிறீங்க? உங்கள் வீட்டுக்கு வந்த பிறகு, உங்களை சந்தித்த பிறகு மதிப்புமிக்க இளையராஜா அவர்களுடைய படத்தையும் உங்கள் படத்தையும் வெளியிட்டு நீங்கள் மகிழ்ச்சியைத்தான் தெரிவிச்சிருக்கிறீர்களே தவிர உள்ளார்ந்து வரவேற்கவில்லை என்பதைத்தான் சொல்கிறோம். இதைத்தான் நான் இளையராஜா அவர்களுக்கும் சொல்கிறோம். நம்ம யார், நம் இனம் என்ன, நம் கலாச்சாரம் என்ன, நம் மீது அதிகாரத்தை அவர்கள் செலுத்தியிருக்கலாம், அதிகார பிடி அவர் கையில் இருக்கலாம். ஆனால் உங்களை போற்றி புகழ்வதும் உங்களை தாங்கி பிடிப்பதும் தமிழ்நாட்டு மக்கள்தான் இருப்பார்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதுதான் நாங்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நாம் மதிப்புமிக்க இளையராஜா அவர்களுக்கு சொல்லுகிற போது அவருடைய ரசிகர்கள் நம்மை வந்து கேவலமாக திட்டுறாங்க, பேசுவாங்க. அதை பற்றிலாம் நமக்கு கவலையே கிடையாது. நம்ம உள்ளதை உள்ளபடி நம்ம சொல்கிறோம். அது அவர் நலத்துக்குத்தான் நம்ம சொல்கிறோம். யார் கலைவாணர் அவர்களையும் MKT Thyagaraja Bhagavathar அவர்களையும் கைது செய்து சிறையில் அடைத்து விட்டு லண்டனில் கொண்டு போய் அவர்கள் விவாதிக்க சூழல் வரும்போது இதே தமிழ்நாட்டு மக்கள்தான் அவர்களுக்காக வாதாடி வெளியே கொண்டு வந்தார்கள். மாபெரும் இசைக்கலைஞனான மாபெரும் திராவிட இயக்கத்தின் பொக்கிஷமாக இருக்கக்கூடிய கலை மாமணி என்று கொண்டாடக்கூடிய MR Radha சிறையில் இருக்கிற போது கூட அத்துணை நடிகர்களும் ஆதரவாக இருந்து அவரை வெளியே கொண்டு வந்தார்கள். இதுதான் உண்மையான சம்பவம். ஒரு நடிகராக இருக்கக்கூடிய MG Ramachandran அவர்களை முதலமைச்சராக பார்த்து அழகு பார்த்ததும் மக்கள் தான். ஒன்றியத்திலேயோ நம்மை தாண்டி வட இந்தியர்களோ நம்மை ஒருபோதும் ஆதரிக்க மாட்டார்கள். நம்மகிட்ட இருக்கக்கூடிய திறமை தகுதியை அவர்கள் அதிகாரத்தின் மூலமாக அடக்கி வைத்திருக்கத்தான் நினைக்கிறார்களே தவிர உங்களை கொண்டாட நினைக்கவில்லை என்பதை ilayaraja அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய வாழ்த்து பதிவிலே போட்டிருக்கிறார். அவர் என்ன போட்டிருக்கிறாருங்கிற தமிழ் வடிவத்தில் அதை அப்படியே நான் சொல்லுகிறேன். நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் திரு ilayaraja அவர்கள் சந்தித்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன். நல்லா கவனிக்கணும். நாடாளுமன்ற உறுப்பினர் ilayaraja அவர்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன். அவர் வாழ்த்து சொல்லலை. இதைத்தான் நாங்கள் ஒரு வார்த்தைக்குள் இருக்கக்கூடிய அரசியலையும் வார்த்தைக்குள் இருக்கக்கூடிய மன உறுதி இருக்கு இல்லையா, அது என்ன சொல்லுவாங்கன்னா மனக்குரங்கு ஊர் சுற்றும்பாங்க. மனச்சாட்சி வந்து இங்கே வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கோம், ஆனால் மனக்குரங்கு ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கோம். இவனும் வெற்றி பெற்று விட்டானே அப்படிங்கிற நிலைமையில தான் இருக்கும். அதை இங்கே பாருங்கள், அடுத்த வரியை நான் வாசிக்கிறேன். சந்தித்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன். இசை ஞானம் அவரது மேதமை மற்றும் கலாச்சார மகத்தான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. யாருக்கு? தமிழ்நாட்டில் ஏற்படுத்தியுள்ளது. எல்லா வகையிலையும் முன்னோடியாக இருக்கும் அவர் சில நாட்களுக்கு முன் லண்டனில் தனது முதலாவது மேற்கத்திய சிம்பொனி இசையை அவர் மீண்டும் படைத்துள்ளார். வரலாறு படைத்து இதில் ஒரு தவறும் இருக்குது. இந்த நிகழ்ச்சி உலக புகழ்பெற்ற ராயல் பில்ஹார்மோனிக் இசைக்குழுவுடன் இணைந்து நடத்தப்பட்டது. இந்த முக்கியமான சாதனை அவரது எண்ணற்ற இணையற்ற இசை பயணத்தில் மற்றொரு அத்தியாயத்தை குறிக்கிறது. உலக அளவில் தொடர்ந்து மேன்மையுடன் விளங்குவதை இது காட்டுகிறது. இது வாழ்த்து செய்தியா? வாழ்த்துன்னா உலக அளவில் நீங்கள் இந்தியாவின் இசை திறமையை, ஒரு இந்தியரின் திறமையை நீங்கள் பறைசாற்றி விட்டு வந்திருக்கிறீர்கள் என்று சொல்லுவதுதான் வாழ்த்து. நீங்கள் என்னமோ குறிப்பு வாசிக்கிறீங்களே. இன்னைக்கு ஒரு அறிக்கை நீங்கள் பிரதமர் அலுவலகத்திலிருந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் பெயரில் வெளியிட்டிருக்கிறீர்கள். என்ன வந்திருக்குது? சுனிதா வில்லியம்ஸ் வானத்தில் இருக்கக்கூடிய நம்ம விண்வெளி திட்டத்தை முடித்துக்கொண்டு 9 மாதங்களுக்கு பிறகு நீங்கள் திரும்புகிறீர்கள், உங்களை இந்தியாவில் சந்திக்க காத்திருக்கிறேன். எப்படி நீங்கள் அறிக்கை கொடுக்குறீங்க?
சுனிதா வில்லியம்ஸ் யார்? மிகப்பெரிய சாதனையாளராக இருக்கலாம் சுனிதா, சரி. வில்லியம்ஸ் யார்? அவர் இந்திய குடியுரிமை பெற்றவரா? இதையெல்லாம் நாங்கள் கேள்வி கேட்போம். கேள்வி கேட்கும்போது உங்களுக்கு வலிக்கும். நான் இளையராஜா அவர்களின் ரசிக மனப்பான்மையில் இல்லை, சுயமரியாதை இடத்திலிருந்து இந்த கேள்வியை கேட்கிறோம். உங்கள் குஜராத்தை சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் என்பவர் அத்தனை மாதம் வானத்தில் இருந்துவிட்டு விண்வெளி திட்டத்தில் இணைந்து முடித்துவிட்டு அமெரிக்காவுக்கு போகக்கூடியதை இன்னும் பூமிக்குள் வருவதற்கு வரவே இல்லை. ஆனால் இந்தியாவில் உங்களை சந்திப்பதற்கு நான் காத்திருக்கிறேன் என்பது இந்தியாவின் சார்பாக பிரதமர் அறிக்கை கொடுத்திருக்கிறீர்கள். tamilnadu Mayilsamy அவர்கள், சிவன் அவர்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய இஸ்ரோ திட்டத்தின் தலைவர் உள்ளிட்ட அத்தனை பேரும் தமிழர்கள் தான். மங்கள்யான் திட்டம் செவ்வாய் கிரகத்திற்கும் நிலவுக்கும் சந்திரயான் 1, 2, 3 வெற்றிகரமாக முடிந்த பிறகு நாலாவது திட்டம் ஐந்தாவது திட்டத்திற்கு முந்தா நாள் இஸ்ரோவுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறது இந்திய அரசாங்கம். செவ்வாய் கிரகத்துக்கு போகக்கூடிய திட்டத்துக்கு கூட அனுமதி கொடுத்திருக்கு. இதை அத்தனையும் உருவாக்கியது தமிழர்கள், அதை செயல்படுத்த போவதும் தமிழர்கள். இப்போ உலக அளவில் இசையில் சாதனை புரிந்து வந்திருக்கக்கூடிய இளையராஜா அவர்கள் அவர் ஞானத்தில் இசைத்துறையில் மிகப்பெரிய சாதனையை படைத்து விட்டு இருக்கிறார். ஆனால் அவரை உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போய் கையை கொடுத்து நீங்கள் சந்தித்து உட்காந்து பேசுகிற புகைப்படத்தை வெளியிட்டுட்டு அவருக்கு வாழ்த்து குறிப்பு நீங்கள் என்ன சொல்லியிருக்கிறீங்க? இளையராஜாவை சந்தித்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன். இது என்ன வாழ்த்து இது? இதைத்தான் அவருக்கு நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் எப்பயுமே காலுக்குள்ளே இருக்கிறவங்கள நம்ம மதிக்க மாட்டோம் தோழர்களே. நம்ம கூட இருக்கிறவங்களே யாரும் மதிக்க மாட்டோம். நம்மை தாழ்ந்து கீழே விழுந்து விடாமல் பிடிக்கக்கூடிய தோழர்களை நம்ம மதிக்க மாட்டோம். கையில் குருடன் கண்ணுன்னு சொல்லுவாங்க, பழமொழிக்காக அந்த வார்த்தையை சொல்கிறேன். குருடனுக்கு கண்ணு வந்துட்டா கைத்தடியை நினச்சிருக்க மாட்டான், தூக்கி எறிஞ்சிருவாம்பாங்க. குருடனுக்கு கண்ணு வந்துட்டால் முதலில் தூக்கி எறிவது கைத்தடி தான் சொல்லுவாங்க. இதுதான் பழமொழியாக இருக்கக்கூடியது. ஆனால் இதை இளையராஜா அவர்களின் பார்வையிலிருந்து எடுத்துக்கிடணும். நம்ம எப்பொழுதும் தாங்கி பிடிப்பது tamilnadu மக்களும் தமிழ் மண் உறவுகளும் தமிழ் மொழியும் சேர்ந்து தான் உங்களுடைய பெருமைங்கிறத உணர்ந்துக்கணும். அவர் வாழ்த்து அப்படியே சொல்லியிருக்கிறார். வாழ்த்தை நான் சும்மா அப்படியே சொல்லலாம். அவர் வாழ்த்தை குறிப்பெடுத்து அப்படியே தான் நான் சொல்கிறேன். உள்ளதை உள்ளபடி தான் நம்ம சொல்கிறோம். இதை நம்ம ஒன்றும் மாற்றி எந்த இதையுமே நம்ம சொல்லலாம். குறிப்பெடுத்து தான் நம்ம வாசிக்கிறோம், வேறு எதுவும் நம்ம வாசிக்கலாம். வாழ்த்து வாழ்த்தாக இருக்க வேண்டும். ஏனெனில் வாழ்த்துபவர்கள் வாசலில் நின்று வரவேற்று கொண்டு போய் உச்சபட்ச மரியாதை செய்வாங்க. திரு வைகோ அவர்கள் உங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. ஆளுயர மாலை, பட்டு சால்வை, கையில் பூங்கொத்து கொடுத்து வீட்டுக்குள்ளே நுழையும் போதே உங்கள் இசையை, தமிழர்களின் கலாச்சாரத்தை, தமிழர்களின் மேன்மையை உலக அளவில் நீங்கள் பெருமை சாற்றி இருக்கிறீர்கள் என்று பொங்கி பொங்கி மகிழ்ச்சியை பரவசித்தபடியே வந்தார், கைகளை தூக்கி கொண்டு. வாழ்த்துங்கிறது அப்படித்தான். முதலமைச்சர் நேரடியாக உங்கள் வீட்டுக்கே வந்து உங்களை நினைத்து நான் வியக்கிறேன், நான் பயணங்களெல்லாம் உங்கள் பாட்டைத்தான் நான் கேட்குறேன்னு சொன்னார். அது உங்கள் வாழ்த்து. மீதி வந்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள், அதில் முக்கியமான ஒரு கபோதி வரல, அந்த கபோதியைத்தான் நம்ம சொல்கிறோம். இப்போ பாருங்கள், அடுத்து வருவான். அவங்க ஓனர் இப்போ இன்றைக்கி சொல்லிட்டார் இல்லையா, ஓனர் வந்துட்டார், இன்றைக்கி பார்த்துட்டாரு, நாளைக்கு அந்த நாய் வரும். அது யாருங்கிறத நான் அப்புறம் சொல்கிறேன். வரலாம், வந்த பிறகு அந்த காணொலியை நம்ம போடுவோம். அவங்க இன்றைக்கி புதுசாக கட்சி ஆரம்பிச்சுட்டு விசிலடிக்கிற கூட்டத்துக்கு ஒரு இணையற்ற ஒரு பந்தாவோடு அவங்க ஒரு அரசியல் பண்ணுறாங்க. அநேகமாக உறுதியாக வருவார். ஏன்னா modi பார்த்தார் இல்லையா, வருவார். வாழ்த்து என்பது சந்தித்தது நீங்கள் போய் என்ன சந்திச்சதுன்னு இருக்கீங்கல்ல. இளையராஜாவை இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். இளையராஜா இதைத்தான் விரும்புவார். காலில் விழுகிறது காலை தொட்டு கும்பிட்டு உருள்ற வரைக்கும் பார்ப்பாப்புல, வேடிக்கை பார்ப்பாப்புல. இதைத்தான் கடந்த காணொலியில் நான் பேசியிருந்தேன். உங்களை தேடி வரவங்களை எல்லாம் நீங்கள் எவ்வாறு நடத்துகிறீர்கள்? இன்றைக்கி நீங்கள் இந்தியாவின் பிரதமர் மாளிகைக்குள் நீங்கள் நுழைந்த பொழுது உங்களுக்கு என்ன மரியாதை கிடைத்திருக்கும் என்பதை பிரதமரோட சாட்சி தான் இந்த லெட்டர். உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் போய் வாழ்த்து வாங்கிட்டு வந்திருக்கீங்க, அவங்க உங்களுக்கு வாழ்த்து சொல்லலாம். இதை நீங்கள் சுயமரியாதை கண்ணோடையும் பகுத்தறிவு நோக்கத்துடன் இதை ஆய்ந்து நாம் யார், நமக்கானவர்கள் யார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். வாழ்த்துக்கள் ilayaraja.